Praise Lord.
Praise the Lord. உலகத்தில் யார் ரொம்ப பவர்ஃபுல்னு உங்களுக்கு தெரியுமா?
எங்களை மாதிரி டவுட் இருக்கிற ஒரு பையன் இருக்கான். ஸோ அவனோட டவுட் எப்படி கிளியர் ஆச்சுன்றது ஒரு கதை மூலியமாக பார்ப்போமா?
ஒரு பையன் போயிட்டு நெருப்புக்கிட்ட கேட்குறான், இருக்கிறதுல நீ தான் ரொம்ப பவர்ஃபுல்னு எல்லாம் சொல்கிறாங்க, அப்படியான்னு கேட்குறான். உடனே நெருப்பு சொல்லுது, நான் பவர்ஃபுல் கிடையாது, ஏன்னா தண்ணி வந்து என்னை அணைச்சிரும், ஸோ நான் பவர்ஃபுல் கிடையாது, தண்ணி தான் என்னை விட பவர்ஃபுல்னு சொல்லி அந்த நெருப்பு சொல்லுது.
அதனால இந்த பையன் தண்ணிகிட்ட போய் கேட்குறான், தண்ணி தண்ணி நீ தான் இந்த உலகத்திலே ரொம்ப பெரிய பவரான்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு தண்ணி சொல்லுது, நான் பவர் கிடையாது, சூரியன் தான் என்னோட பவர், ஏன்னா சூரியனோட ஒளி என் மேலே பட்டுச்சுன்னா நான் ஆவியாக போயிடுவேன் அப்படி சொல்லி தண்ணி சொல்லுது.
சூரியன் கிட்ட போயிட்டு அந்த பையன் கேட்குறான், நீ தான் பவர்ஃபுல்னு எல்லாம் சொல்கிறாங்க, அப்படியா அப்படின்னு கேட்குறான். உடனே சூரியன் சொல்லுது, நான் பவர்ஃபுல்லே கிடையாது, ஏன்னா மேகம் வந்து என்னை மறைச்சிச்சு அப்படின்னா என்னோட ஒளி எங்கேயுமே போகாது, ஏன்னா வெளிச்சத்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சூரியன் சொல்லுது.
அதனால அந்த பையன் சரி அப்போ சூரியன் சொல்கிற மாதிரியே நம்ம போய் மேகத்திட்டே கேட்போம்னு சொல்லிட்டு அந்த பையன் மேகத்திட்ட போய் கேட்குறான். அப்போ மேகம் சொல்லுது, நான் பவர் கிடையாது, நான் என்னதான் வீசிட்டு இருந்தாலும் காற்று என் மேலே அடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நானே எங்கேயோ போயிடுவேன், அதனால காற்று தான்ப்பா என்னோட பவர்ஃபுல் அப்படி சொல்லி மேகம் சொல்லிடுது.
அந்த பையன் காற்றுக்கிட்ட போய் கேட்குறான், நீ தான் இருக்கிறதுலே ரொம்ப பவர்ஃபுல்லான்னு கேட்குறான். அப்போ காற்று சொல்லுது, நான் பவர்ஃபுல் கிடையாது, ஏன்னா ஒரு மழை வந்து இருந்துச்சுன்னா அந்த காற்று நான் அப்படியே அமைதியாயிருவேன், ஸோ நான் வந்து பவர்ஃபுல் கிடையாது, மழை தான் பவர்ஃபுல்னு சொல்லி அந்த காற்று சொல்லுது.
அதனால அந்த பையன் ஆமாம்மா மழை தான் இருக்கிறதுல ரொம்ப பெரிய பவர்ஃபுல் சொல்லிட்டு மழைட்ட போய் கேட்குறான். அப்போ மழை சொல்லுது, நான் பவர் கிடையாது, மனுஷனாகிய நீங்கள் தான்ப்பா பவர், ஏன்னா நீங்கள் ஒரு குண்டை போட்டு என்னை வெடிக்க வச்சிருவீங்க, அதனால் நீங்கள் தான்ப்பா இந்த உலகத்திலே ரொம்ப பெரிய பவர்னு சொல்லுது.
அப்போ அந்த பையன் போயிட்டு, ஓ அப்போ நம்ம தான் பவர்ஃபுல்லான்னு சொல்லிட்டு ஒரு மனுஷன்கிட்ட போய் கேட்குறான். அந்த மனுஷன் சொல்கிறான், நம்ம பவர்ஃபுல் கிடையாதுப்பா, மரணம் தான் நம்மளை வந்து மேற்கொள்ளும், ஸோ வந்து மரணம் தான் நம்மளோட பவர்ஃபுல், எல்லாருமே ஒரு நாள் வந்து மரணத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் சொல்கிறான்.
அதனால அந்த பையன் மரணத்திட்ட போயிட்டு, மரணம் மரணம் நீ தான் இருக்கிறதுல ரொம்ப பெரிய பவரான்னு சொல்லி அந்த பையன் கேட்குறான். அப்போ மரணம் சொல்லுது, நான் பவர் இல்லை, என்னையே மேற்கொண்ட ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவர் தான் இந்த உலகத்திலே பெரிய பவர்னு சொல்லி டெத் சொல்லுது.
பைபிளில் கூட ஒரு வசனம் இருக்குது, 1 யோவான் 4:4 படி உலகத்தில் இருக்கின்றவனிலும் உங்களில் இருக்க பெரியவன் சொல்லிட்டு வசனம் கூட இருக்குது.
அதனால இந்த வசனத்தையும் ஒப்பு கொடுத்து இந்த கதையும் ஒப்பு கொடுத்து நம்ம ஒரு குட்டி ஜெபம் பண்ணுவோமா? மகா கிருபை இரக்கம் கொண்ட எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவர் இந்த நாளை கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த நாளில் கூட ஆண்டவர் இந்த நல்ல வசனத்தையும் இந்த கதையை எங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்தீரே, அதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா எங்கள் கூட இருக்கிற நீங்கள் தான் பெரிய பவர்னு சொல்லி எங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வசனத்தின் படியாக கூட ஆண்டவரே, நாங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் நாங்கள் தைரியமாக இருக்கிறதுக்கு எங்களுக்கு உதவி பண்ணுங்க ஏசப்பா. ஆண்டவரே அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வசனத்தை நாங்கள் என்றைக்குமே மறந்தே போகக்கூடாது ஆண்டவரே. அப்பா அதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. இந்த ஜெபத்தை இயேசு நாமத்தில் எடுக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென்.